கர்த்தராகிய நான் உங்களை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறேன். உங்களை ஆசீர்வாதமாக வைத்திருப்பது அந்த திட்டமாகும். என் மகளே, என் மகனே, நீங்கள் அநேக மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அதற்காக என் மகளே, என் மகனே, உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, இந்த பூமியிலே உங்களை பெரிய ஜாதியாக்கி உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் வியாபாரங்கள் செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் ஊழியம் செய்யக்கூடிய இடத்திலே உங்கள் பெயரை கர்த்தராகிய நான் பெருமைப்படுத்துவேன். அநேக ஜனங்கள் உங்களை காணும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலே, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்திலே உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்பவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ்வீர்கள். நீங்கள் நினைக்கலாம், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து விட்டார், எனக்கு நல்ல வேலை கொடுத்து விட்டார், நல்ல வருமானம் கொடுத்து விட்டார், நல்ல வாழ்க்கை கொடுத்து விட்டார் என்று நினைக்கலாம். ஆனால் உங்களால் மற்றவர்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறார்களா என்று நீங்கள் யோசித்துப் பாருங்கள். உங்களால் மற்றவர்கள் நன்மையை பெற்றார்களா என்று சிந்தித்துப் பாருங்கள். நான் உங்களை ஆசீர்வதிப்பது நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து உங்களை சுற்றியிருப்பவர்களை நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ வைப்பதற்காக தான். என் மகளே, என் மகனே, நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்களுக்கு ஆசீர்வாதமானது பன்மடங்கு பெருகிக் கொண்டே இருக்கும். என் ஜனமாகிய நீங்கள் சுயநலமாக உங்களுக்காக மட்டுமே வாழ்ந்தால் என்னால் உங்களை ஆசீர்வதித்து மென்மேலும் பெருக வைக்க முடியாது. என் மகளே, என் மகனே, உங்களுடைய வருமானத்தில் உங்களுக்கு போக நீங்கள் எவ்வளவு ரூபாயை ஏழைகளுக்காகவும் இல்லாதவர்களுக்காகவும் செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சிந்தித்துப் பாருங்கள். என் ஜனமாகிய நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காகத்தான் நான் உங்களுடனே இருந்து உங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு தேவையான வருமானத்தை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுத்திருக்கிறேன். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் உங்களுக்கு தேவையானவைகளையும் உங்கள் குடும்பத்திற்கு தேவையானவைகளையும் சந்தித்துக் கொண்டு மீதம் இருக்கக்கூடிய உங்களுடைய வருமானத்தை வைத்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். என் ஜனமாகிய நீங்கள் வேதத்தின்படி வாழ ஒப்பு கொடுத்து விட்டாலே உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் பெருக கிடைத்துவிடும். நீங்கள் உங்கள் உள்ளத்தில் கை வைத்து என்னை நோக்கி ஜெபத்தினிலே, தேவனே, நான் மற்றவருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்கு நீங்கள் விரும்புகிறீர், அதற்காக என்னை தெரிந்து கொண்டிருக்கிறீர். நான் இனிமேல் சுயநலமாக வாழாதபடி நான் என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்மை செய்ய ஏதுவாக என்னை ஆசீர்வதியும். அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் உங்களிடத்திலே என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று என்னை நோக்கி நீங்கள் ஆராதியுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதங்களும் அற்புதங்களும் நிறைவாய் என் ஜனமாகிய நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நான் என் ஜனமாகிய உங்களை மிகவும் நேசிக்கிறேன். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். உபாகமம் 30ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தத்திற்குச் செவி கொடுத்து அவரை பற்றிக் கொள்வாயாக. அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்காயுசுமானவர் என்று எழுதியிருக்கப்படியாக. என் மகளே, என் மகனே, நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என்னுடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டாகும். கர்த்தர்தான் உங்களுக்கு தீர்க்காயுசுமானவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களுடைய வயது முதிர்வு வரை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீர்கள். அதற்கு முதலில் என் ஜனமாகிய நீங்கள் கர்த்தரிடத்திலே அன்பு கூறுவது, கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து கர்த்தரை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். என் ஜனமாகிய உங்களுக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் கொடுப்பதற்கு நான் என் சரீரத்தை சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த கர்த்தராகிய என்னிடத்தில் நீங்கள் அன்பு கூர்ந்து என்னை பற்றிக் கொள்ளுங்கள். நான் தான் உங்களுக்கு ஜீவனும் தீர்க்காயுசு ஆனவர். என் மகளே, என் மகனே, நீங்கள் விசுவாசத்துடனே என்னை நோக்கி, கர்த்தாவே, எனக்கு ஜீவன் நீங்கள்தான், எனக்கு சுகம், பெலன், ஆரோக்கியம் எல்லாம் நீங்கள் மட்டும்தான் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே துதியுங்கள். இப்பொழுதே உங்களுக்கு சுகமும் பலனும் ஆரோக்கியமும் வருவதை என் ஜனமாகிய நீங்கள் காண்பீர்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் உறுதியாய் கர்த்தரை பற்றிக் கொள்ள வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் தினமும் அதிகாலையில் வேதம் வாசிக்க வேண்டும். என்னை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு உங்களை ஒப்புக் கொடுத்து வாழ வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு ஜீவனும் தீர்க்காயுசும் நிறைவாய் கிடைக்கும். நீங்கள் விசுவாசத்துடனே சொல்லுங்கள், கர்த்தர்தான் எனக்கு ஜீவன், பெலன், ஆரோக்கியம், எனக்கு எல்லாமே கர்த்தர்தான் என்று என்னை நோக்கி விசுவாசத்துடனே சொல்லுங்கள். அப்பொழுது நீங்கள் தீர்க்காயுசனை பெற்று உங்களுக்கு அநேக நன்மைகள் உண்டாகும். கர்த்தரிடத்திலே அன்பு கூறுங்கள். என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். ஆமோஸ் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகனே, நீங்கள் தினமும் கர்த்தரை சந்திக்கும்படி ஆயத்தப்பட வேண்டும். கர்த்தரை சந்திக்க வேண்டும். அதற்கு நீங்கள் கர்த்தரிடத்திலே ஜெபம் செய்ய வேண்டும். என் மகளே, என் மகனே, நீங்கள் இந்த பூமியிலே கடைசி கட்டத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தரின் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். கர்த்தரின் வருகையின் பொழுது நீங்கள் கர்த்தரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும். என் மகளே, என் மகனே, கடைசி காலமானது மிக சமீபமாயிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய வருகை மிக சமீபமாயிருக்கிறது. உங்களுக்கு வேதாகமத்தின்படியே அனைத்து காரியங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என் ஜனமாகிய நீங்கள் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுவதற்கு முதலில் தினமும் வேதாகமம் வாசித்து தினமும் ஜெபம் செய்ய வேண்டும். என் ஜனமாகிய நீங்கள் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை சிறப்பாக காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னுடன் இணைந்து வாழவும், பரிசுத்த வாழ்க்கையில் வாழவும், என்னுடைய வருகையில் என்னை சந்திக்கவும் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுகிற ஜெபத்தினை நீங்கள் என்னை நோக்கி ஏறெடுக்க வேண்டும். உங்கள் தேவனாகிய கர்த்தரை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்படுங்கள். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தேவனுடைய பிள்ளைகளாக ஆண்டவரே தகப்பனே என்று அழைக்கக்கூடிய பாக்கியத்தினை என் ஜனமாகிய நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நான் தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவிக்குரிய தகப்பன். நான் உங்களை சிருஷ்டித்த தேவன், உங்களை ரட்சித்த தேவன். என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று எழுதியிருக்கபடியாக நான் இரக்கமுள்ள தகப்பன். என் ஜனமாகிய நீங்கள் தவறு செய்யும் பொழுது, பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் ஆகிய என்னுடைய உள்ளத்தை நீங்கள் துக்கப்படுத்தி காயப்படுத்துகிறீர்கள். அப்படிப்பட்ட என் ஜனமாகிய நீங்கள் என்னிடத்திலே தகப்பனே, நான் தவறு செய்துவிட்டேன், நான் பாவம் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினில் கேட்கும் பொழுது, அப்பொழுது என் ஜனமாகிய உங்களை நான் அரவணைத்துக் கொள்வேன். அதனால்தான் நான் இரக்கமுள்ள தகப்பன். என் மகளே, என் மகனே, நீங்கள் தவறு செய்துவிட்டால் அந்த தவறை நியாயப்படுத்தாமல் என்னிடத்திலே தேவனே, நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை உங்களிடத்திலே ஒப்புக் கொடுத்து விடுகிறேன் என்று என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தரை உங்களுடைய தகப்பனாக கொண்டால் உங்களுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய தொடர்பானது ஒரு மகனுக்கும் ஒரு தகப்பனுக்கும் இடையே உள்ள ஒரு தொடர்பினை போன்று ஐக்கியமாக இருக்கும். என் ஜனமாகிய நீங்கள் அதை காத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாகும். என் மகளே, என் மகனே, உங்களை தூக்கி சுமக்கக்கூடிய தகப்பன் நான். உங்களுக்காக இருக்கின்ற தகப்பனை நீங்கள் நல்ல கவனத்துடன் கவனித்துக் கொள்ளுங்கள். அதேபோல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய தகப்பனாகிய என்னை நீங்கள் விசுவாசத்துடனே தொழுது கொள்ளுங்கள். அப்பொழுது என்றென்றும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆசீர்வாதங்களும் நிறைவாய் கிடைக்கும். என் மகளே, என் மகனே, நீங்கள் பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமா? என் ஜனமாகிய உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று எழுதியிருக்கபடியாக நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரட்சிப்பு என்பது உங்களுக்கு முழுவதுமான கிடைத்த ஆசீர்வாதமாகும். உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, உங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை போன்றவைகள் உங்களுக்கு பூரண ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். என்னால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பூமியிலே இரட்சிப்பு உண்டாக முடியும். நீங்கள் பரலோகத்திற்கு செல்ல நான் மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஒரு வழி. என் மகளே, என் மகனே, நீங்கள் முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பரலோகத்திற்கு செல்வதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது. அதுதான் இயேசு கிறிஸ்து.
ஏனென்றால் உங்களுடைய பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள சிலுவையிலே உங்களுடைய பாவத்திற்காக என்னை பலியாக கொடுத்து உங்களுக்கு ரட்சிப்பை வழங்கினவர் கர்த்தராகிய நான் மட்டுமே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பாவத்தினை சுமந்து உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க நான் என்னை சிலுவையில் கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்த தேவன் என்பதை என் ஜனமாகிய நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதனால் என் மகளே, என் மகனே, நீங்கள் என் மீது விசுவாசம் வைத்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினை பூமியில் முடித்துவிட்டால் நீங்கள் பரலோகத்திலே பரலோக வாழ்க்கையிலே பிரவேசிப்பீர்கள் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் பரலோகத்திற்கு செல்வதற்கு நான் தான் உங்களுக்கு வாசல். நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்து கர்த்தரிடத்தில் விசுவாசமாக இருங்கள். என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்கள் உள்ளத்திலே கை வைத்து, இயேசுவே, நீர் பரலோகத்திற்கு வாசலாயிருக்கிறீர். நான் அந்த பரலோக பாக்கியத்தினை பெற்றுக்கொள்ள உம்முடைய ரட்சிப்பை எனக்கு வழங்கி என்னை ஆசீர்வதியும் என்று என்னை நோக்கி நீங்கள் ஜெபத்தினிலே ஆராதியுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களுக்கு இரங்கி உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து வாழ்ந்தால் உங்களுக்கு பரலோக ராஜ்யத்திற்கு செல்லும் வழியினை உங்களுக்கு காட்டுவேன். விசுவாசத்துடனே நீங்கள் வாழுங்கள்.